இப்போ எந்த இடத்துலலாம் போய் சாப்பிட்டாங்களோ, இவரு கூட முதல்வர் Stalin கூட ஒரு இடத்துல போய் டீ சாப்பிட்டாரு. நான் அது கூட பார்த்தேன்.
சாப்பிட்ற மாதிரி காமிச்சாரு.
அதை தான் சொல்ல வந்தேன். 6 தடவையே என்னமோ அப்படி வந்து நான் அந்த வீடியோ பார்த்தேன். ஒரு தடவைக்கு 2 தடவை பார்த்தேன்.
ம்
6 தடவையே என்னமோ வந்து குடிக்கிறாரு.
ம்
6 தடவை குடித்ததுக்கப்புறமும் அந்த டீயில் கிளாஸில் வந்து அதே டீ இருக்குது, நுரை அப்படியே இருக்குது, குறையவே இல்லை.
அதே நொற அப்படியே இருக்கு. ம்
அதாவது ஏதோ ஒரு கால் டம்ளர் குறைஞ்சிருந்தா கூட ஏன் அவரால் முழு டம்ளர் குடிக்க முடியாது, 4 இடத்துல போய் சாப்பிட்றணும், அதனால் வந்து சும்மா ஒரு மரியாதைக்காக சாப்பிட்டாருன்னு அப்படி வச்சு வச்சு காமிக்க.
ம் ம்
ஒரு தடவை அந்த நரிக்குறவர் வீட்டில் போய் அந்த அவங்களுக்கு தனி பிளேட்டில் வந்து கூழ், அது அவங்களுக்கு ஏதோ அவங்க கூழோ என்னமோ சாப்பிட்றாங்க.
புது பிளேட்டு. ஆமாம்.
இவருக்கு சரவண பவனோ அடையார் ஆனந்த பவன்லேருந்தோ இட்லி இதெல்லாம் வாங்கிட்டு வந்து அது இப்போ சில்வர் பிளேட்டு, இவருக்குன்னு தனி பிளேட்டு. அங்கே இருக்கிறவங்க யாருக்குமே சில்வர் பிளேட் இல்லை, அந்த பொண்ணுங்களுக்கெல்லாம், நரிக்குறவர் குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கெல்லாம். இப்படி ஸ்டண்ட் அடித்தா இப்போ இதே தான் அவரே ஒரு முதல்வராக இருக்கிறவரே, திமுக தலைவரே இப்படி போய் ஒரு ஸ்டண்ட் அடிக்கிறார், டீ குடிக்கிற மாதிரி சாப்பிட்ற மாதிரி அப்படின்னு சொன்னால் இது ரொம்ப சீப்பான விளம்பரம்.
ம் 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 ம்
நீங்கள் உங்களுடைய சாதனைகளை சொல்லுங்கள்,
ஆக யாரும் கொள்கையை சொல்லி ஓட்டு கேட்கல.
அதை தான் சொல்கிறேன் நான்.
ஆ
பேசும்போது திராவிட அப்போ திராவிட சித்தாந்தம்னா இப்படி போய் வந்து டீ போட்டு கொடுக்குறது இல்லை வந்து துணி துவச்சி கொடுக்குறது தான் திராவிட சித்தாந்தமா? இது எந்த சித்தாந்தத்திலையுமே வர முடியாது.
ம்
இது எந்த சித்தாந்தத்திலையுமே வராது. ஒரே சித்தாந்தம். இந்த சித்தாந்தத்துக்கு பேர் வைக்கணும்னா மோசடி சித்தாந்தம்.
ம்
இந்த மோசடி அதுதான் வந்து நடக்குதே தவிர கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் பண்ணுறாங்க இந்த மோசடி.
ம் ம்
மக்களை முட்டாள்கள் என்று நினைத்துக் கொள்கிறார்கள். மக்கள் முட்டாள்கள் அல்ல அப்படிங்கிற வரைக்கும் நம்ம அதோட இந்த மேட்ரு விட்டு.
நிறுத்திக்கலாம், பார்ப்போம்.
ஆமாம்,
இப்போ ஒரு சீரியஸான கேள்விக்கு வந்துடுவோம்.
சரிங்க
உச்ச நீதிமன்றம் வந்து கேள்வி யார் கேட்குறாரு? எழிலரசன் திருவான்மியூர்லேருந்து கேட்டிருக்கிறாரு.
சரிங்க.
இப்போ தான் வந்தது இன்னைக்கு ஏப்ரல் 25 அன்னைக்கு, அதாவது மணல் கடத்தல் விஷயம் இருக்குல்ல, மணல் கடத்தலில் 5 மாவட்ட ஆட்சியர் நேரில் ஆஜராகணும் விசாரணைக்கு அப்படின்னு இடி மனு கொடுத்தப்ப தமிழ்நாடு அரசு எதிர்த்து அவங்களாம் ஆஜராகக்கூடாது, முடியாது அப்படின்னு போய் மறுப்பு சொல்ல அது உச்சநீதிமன்றத்துக்கு போயிடுச்சு. உச்சநீதிமன்றம் இன்னைக்கு உத்தரவு சொல்லியிருக்குது, பெசாமல் வாயை வந்து முடிச்சு ஏப்ரல் 25 தேர்தல் முடிஞ்ச உடனே 25 அன்னைக்கு வந்து நேரில் ஆஜராகணும். மற்ற காரணம்லாம் எதுவும் சொல்லக்கூடாது, ஆவணம் எடுக்கணும், அதே தரவுகள் எடுக்கணும், ஆவணங்கள் எடுக்கணும், லேட் ஒன்றும் அவகாசம் இப்படிலாம் கேட்கக்கூடாது, வந்து சேர்ந்துருங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லிவிட்டு எலெக்ஷன் முடிஞ்சோடனே வழக்கு வேகமாக நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்குது. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க திரிசக்தியார் அவர்களே அப்படின்னு கேள்வி கேட்டுக்கிறப்ப.
நீதிமன்றம் நியாயமாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்
திமுக அரசு எந்த விதமாக நடந்துகிட்டு இருக்குன்னா, அது அதாவது இது வந்து தற்கொலை முயற்சி.
ம்
தற்கொலை முயற்சி.
ம்.
ஏன்னு கேட்டால் ஒரு 5 கலெக்டரோ இல்லை மற்ற அதிகாரிகளோ வந்து உயர் அதிகாரிகளை வந்து மணல் கடத்தல் உங்கள் மாவட்டத்தில் நடந்திருக்கு, இது சம்மந்தமாக நீங்கள் வந்து அவனை இன்னும் குற்றவாளின்னு சொல்லி கூப்பிடல.
தலைமை பொறியாளர் சில விவகாரங்கள்லாம் கொடுத்துருக்கிறாரு, அவர் போய் எல்லாத்தையும் விசாரணைக்கு ஒத்துழைச்சிட்டு வந்துட்டாரு.
ரைட். ஒரு அதிகாரி வந்து சில தகவல்கள் கொடுத்திருக்கிறார், இதை சரிபார்ப்பதற்காக கிராஸ் செக் பண்ணுறதுக்காக அந்த மாணவர்களை கூப்பிடுறாங்க.
இன்னும் 5 மாவட்டம் மணல், ஆற்று மணல் எடுத்த. ம்
அவங்களை இதுவரை அவர்களை குற்றவாளிகள் என்று அவர்கள் அறியப்படவில்லை, சொல்லவில்லை. இப்போதைக்கு அவங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? சாட்சிகளாக தகவல்கள் தருபவர்களாக தான் அந்த அவங்கள கூப்பிடுறாங்க. அவங்கள கூப்பிட்டா அவங்க போயிட்டு அவங்க உண்மை சொல்லட்டும், பொய்யை சொல்லட்டும், இல்லவே இல்லை அந்த தலைமை பொறியாளர் சொல்கிறதெல்லாம் பொய், என்ன சொல்லணுமோ சொல்லட்டும்.
ம்
அவனும் காசு சேர்த்து வாங்கிட்டு மந்திரிக்கும் வாங்கி கொடுத்துருப்பான், அதனால தான் இந்த மேட்ரு வருது, அதுக்காக தான் கூப்பிட்றாங்க தெரியுது.
ம்
ஆனால் அவன் போய் வந்து இல்லவே இல்லை எனக்கு தெரியாது, நான் வந்து இதுக்கு தான் நான் அப்ரூவல் கொடுத்தேன், ஏதோ ஒன்று என்ன சொல்லணுமோ அது பொய்யோ உண்மையோ அதை போய் சொல்லிட்டு வரட்டும்.
ம்
நீங்கள் ஏன் வாண்டனா வந்து வண்டியில் ஏறுறீங்க?
ம்
தமிழ்நாடு அரசு அவங்கள கூப்பிடக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம்
எங்கள் அப்பன் குதிரைக்குள்ளே இல்லை, அவனை கூப்பிட்டேன்னா நான் மாட்டிக்குவேன், அவனை ஏன் கூப்பிட்றீங்க இப்படின்னு தமிழ்நாடு அரசு வந்து போடும்போது நீங்கள் வந்து உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்ற நீதிபதி வேணாம், சாதாரணமாக அந்த இப்போ தான் வந்து படிச்சுட்டு வந்து ஒரு ஜட்ஜாக வரான் பாருங்க, மேஜிஸ்ட்ரேட்டாவோ ஜட்ஜாவோ போன வருஷம் படிச்சுட்டு டிஎன்பிஎஸ்சியில் படிச்சுட்டு அந்த அளவுக்குள்ள உள்ள ஜட்ஜி கூட வந்து தெரியும், ஓ பெருசாக தப்பு அப்போ இவ்வளோ ஏன் பதற அப்படின்னு.
ம் ம் நீ ஏன் இவ்வளோ பதற? ம்
இப்போது அது கரெக்டான ட்ராக்கில் போயிட்டுருக்கு.
ம்
எலெக்ஷன் முடிஞ்சவொடனே இவங்க 5 பேரையும் கூப்பிட்டு அந்த 5 பேருக்குள்ள கட்டாயம் அவங்க வந்து எங்கேயோ ஒரு இடத்துல அப்ரூவல் கொடுத்துருக்க போகிறாங்க, அவங்களுடைய அனுமதி ஒன்று பெறப்பட்டிருக்கும், இல்லை அனுமதி பெறாத போது அவர்கள் வந்து கண்டுக்காமல் இருந்திருப்பாங்க.
ம்
இதெல்லாம் விசாரணையில் வெளியில் வரும். அப்பப்போ அவன் அவன் தப்பிக்கிட்டு என்ன சொல்ல போகிறான்? சுற்றி கித்தி எங்கே போக போகுது? ஒரு குடியாத்தன் குமரன் மட்டும் இல்லை, 5 குமரன் இருக்காங்க. இப்போ போகிற 5 அதிகாரிகளுமே 5 குடியாத்தம் குமரன்கள்.
ம் ம்.